Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக 2 ஏக்கர் 50 சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 13,50,000 மட்டுமே. நீங்கள் இடத்த வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லீவு நாளில் இடம் பார்க்க வரவங்க முன்கூட்டியே எங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. இது போல் லோ பட்ஜெட் வீடியோக்கு நம்ம சேனலில் அப்டேட்டில் இருக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.